ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 34. தம் விஸ்வஜயினம் சிஷ்யம் பிருகவக சிஷ்யவத்சலா சதேன ஹயமேதானாம் அனுவிரதம் அயாஜயன். வேர்ட் பை வேர்ட் மீனிங். தம் அவரிடம், பலி மகாராஜனிடம், விஸ்வஜயினம் முழு பிரபஞ்சத்தையும் வெற்றி கொண்ட, சிஷ்யம் அவர் ஒரு சீடராக இருந்த காரணத்தால், பிருகவ பிருகுவின் சந்ததியினரான சுக்கராச்சாரியாரை போன்ற பிராமணர்கள், சிஷ்யவத்சலா சீடரிடம் மிகவும் திருப்தியடைந்து, சதேன ஹயமேதேனா 100 அஸ்வமேத யாகங்களை, அனிவிரதம் பிராமணர்களின் உபதேசத்தை பின்பற்றி, அயாஜயன் நிறைவேற்ற செய்தனர். டிரான்ஸ்லேஷன். முழு பிரபஞ்சத்தையும் கைப்பற்றிவிட்ட தங்களது சீடரிடம் மிகவும் திருப்தி கொண்ட பிருகுவின் பிராமண வம்சத்தினர் இப்போது அவரை 100 அஸ்வமேத யாகங்களை செய்வதில் ஈடுபடுத்தினார்கள். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். அஸ்வமேத யாகம் போன்ற பெரும் யாகங்களினால்தான் இந்திரன் ஸ்வர்கராஜனாக நியமிக்கப்பட்டார். ஆகவே 100 அஸ்வமேத யாகங்களை பிருது மகாராஜன் நிறைவேற்ற விரும்பிய போது இந்திரன் அதை தடுக்க விரும்பியதை பிருது மகாராஜனுக்கும் இந்திரனுக்கும் இடையில் நிகழ்ந்த சச்சரவில் நாம் கண்டோம். பலி மகாராஜா இந்திரனின் சிம்மாசனத்தில் அமர்ந்திருந்த போதிலும் இத்தகைய யாகங்களை அவர் செய்தால் அல்லாது அவரால் அதில் நிலைத்திருக்க முடியாது என்று பிருகுவின் பிராமண வம்சத்தினர்கள் முடிவு செய்தார்கள். ஆகவே இந்திரன் எத்தனை யாகங்களை செய்தாரோ அத்தனை அஸ்வமேத யாகங்களையாவது குறைந்தபட்சம் பலி மகாராஜனும் செய்ய வேண்டும் என்று அவருக்கு அறிவுரை கூறினார்கள். எல்லா பிராமணர்களும் இத்தகைய யாகங்களை செய்யுமாறு பலி மகாராஜாவை தூண்டினார்கள் என்பதையே அயாஜயன் என்ற சொல் இந்த ஸ்லோகத்தில் இங்கே குறிப்பிடுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 15 பலி மகாராஜா ஸ்வர்கலோகங்களை கைப்பற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 34 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.